ஆறு செஞ்சடை சூடிய ஐயனே, அழகிலே துயிலாகி வராகவா, நீருமேனி நிரந்தரம் பூசிவானி சிவ சிவா மைத்துனராகவா. வீரசக்தி மணவளரானவா, வீரலட்சுமி மன்னராகவா, ஏறுமையில் ஏறி விளை யாடும் ஈஸ்வரா, என்னை ஆள்கொள்ளும் நாரணா போற்றியே. சீதமா குணசெல்வனே போற்றி. சிவ சிவா சிவ சிவனே போற்றி.
நீ சிவா நடப்பை அதுவா போற்றி. நீ சிவ சிவ ராகவா போற்றி. மாதவா ஹரிகேசவா போற்றி. வல்லனே ஹரிசல்லனே போற்றி. ஆதவா ஹரிநாராயண போற்றி. அநாதியே உந்தன் போற்றியே போற்றி. ஐயனே தவம் யான் இருக்கும் போதிலே இந்திராணி மன்னன் இந்திரனானவன் பொய்யின் மாயை நினைவானாதிலானவன் பொற்பகிரீடமீது பாசனாசையாம் மெய்யின் ஞானத்தவம் விட்டு வாடினேன் வித்தகா உன் சித்தம் இறங்கியே செய்யும் பாவ வினை தவிர்த்தாண்டர் சிவ சிவா சிவ சிவா சிவ போற்றியே. போற்றியந்தித்தி தேவா பொற்பதம் வணங்கி நிற்க ஆத்திய சூடும் வேதன் அகமே இச்சை கூர்ந்து தீர்த்திய வாயனோடோ செய்தியே ஜனவே கேட்க நாத்திசை புகழம் தெய்வா நாராயணர் உரைக்கின்றாரே. தேவன் வணங்கி திருப்பாதம் போற்றிடவே ஆயனோடு அந்த ஆதி சிவம் எதோரைக்கும் அத்துதரே தேவனுக்கும் ஆன வாழமையாதம் நிச்சயமாய் சொல்லி நீரனுப்போம் என்றுரைத்தார். அப்போது ஆ அப்போது நாராயணரோ ஆக மகிழ்ந்த செப்புகிறோம் என்று தேவன் தான் குறைப்பார். கேளானி தேவா கீழான மங்கையாரை சாலாத வகைய சரியாக்க வேணும் என்று நின்றாய் தவத்த நினைவொன்றை தானாட்டி சண்டாளா நீ நினைத்த நினவு தவத்து திடமோ சூழவீனை அறுத்து சுருதி நேருள்ளாக்கியம் இளநூலிட்ட நீ தவச நிற்கையிலே ஆசை நினைவாமோ அறிவு கட்ட மாதேவாம் பாசம் மாறுத்தல்லவோ பரகதியை காணுவதும் ஏது கான் உந்தனுக்கு இந்நினவு வந்ததினால் அது பிறந்தது போல் வையகத்தில் நீ பிறந்தாம். இந்த நினவதற்கு இனி பிறந்து நீ சில நாள் தொன் துயரம் எல்லாம் புவியிலே தொலைத்தாம். கண்டு அந்த மங்கையாரை கருவாழ் வாசமாக்கிய கொண்டு தெரிந்து கோதையருன் தன்னாலே நன்றுதென்று ஆனாலும் நாண்டு கொண்டு ஆனாலும் உன் சீவன் மாய்க்க உனக்கு மானதாகியாம் இன்னோ சில நாள் கழித்து பெண்ணோடு உறவாடிய தன்னாவியம் போல் தான் இருக்கும் நாளையிலே உன் துயரம் தீர்த்து உன்னை எடுத்தேன் என் மகவாய் என் துயரம் எல்லாம் யானே நீ மாற்ற செய்த எல்வரிசை தானும் எல்லாம் உனக்களித்தாம் பொன்னரசு தந்து புவியாள வைத்திடுவேன் என்று மகா கிருஷ்ணர் இப்படியே சொல்லிடவே அன்று அந்த தேவன் அவரடியை தான் போற்றியாம். ஐயாவே பூமிதனில் அவதரிப்போம் என்றீரேம். பொய்யான கலியம் பூமி தானிலே பிறந்தாள் பிறந்த வழியோ பிறிது அந்த குலமும் அறந்தழைக்கும் மாலே அதுவோ என்னார்கதிதான் பெற்று கோயிலும்படி புத்தி கொடுத்தருளேயாம். எல்லாவி தற்றோதலகபல கொடுப்போமே என்று சொல்லாம் அல்லாமல் என்னை வந்து ஆட்கொள்ளும் நல்லதுதான். எல்லா விவரமதாய் இயம்பியானுப்புமையா. அப்பொழுது அந்த ஆதி நாராயணரும் செப்புகிறாரந்த தேவன் தானக்குதிடம் தச்சனா புமிதனில் தேசபர சோதனைக்காம் நிச்சயமாய் நான் வருவோம் நிசத்து காடையாளம் பூமிகள் போர்துக்கு பொருந்தி மிக வாழும் சுவாமி வேதம் மறந்து சுழல் வேதம் உண்டாகும். ஜாதி வரம்போ தப்பி நீலை மாறும். பாரிகற்கு மூப்போ பார்மீதல் உண்டாகும். ஈச கோலங்கள் நெழு நெழன புமிதன தூசியிட தண்டம் தொடர்ந்து பீடிப்பார்கள்.